ஐயா, நீங்க மைய பத்தி ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க. இப்ப அந்த மை வந்து மாந்திரிக ரீதியா பார்த்தா அது ரொம்ப காஸ்ட்லி, காசு கூட. எல்லா பீப்புள்ஸுமே யூஸ் பண்ற மாதிரி சிம்பிளா எங்கேயாவது கிடைக்குமா? இல்ல உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க.
வணக்கம். இப்போ மைய பத்தி கேட்டீங்க இல்லையா, பெண்கள் மை வைக்கிறத பத்தி. அதை வீட்டிலேயே எளிமையா தயாரிக்கலாம். எப்படின்னா, ஒரு நெய் விளக்கு இல்லை இலுப்பை எண்ணெய் விளக்கு. ஸோ அதெல்லாம் ஒரு தகர கூண்டு செட் பண்ணி அதை எரிய வச்ச விளக்கு எரிய வச்சுக்கிட்டு இருந்தோம்னா அந்த கூண்டுல வந்து இந்த புகை படிஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த புகையை கொஞ்சம் வலிச்சு எடுத்துட்டு அதை நெய் கலந்து அதை வாசனை திரவியம் கலந்து வச்சுக்கலாம். அதுவே போதுமானது. அது இயற்கை. இல்லைங்க அப்படின்னா சில இடங்கள்ல நேச்சுரலா கிடைக்குது. இப்போ எல்லாமே கெமிக்கல்ஸ் தான். கெமிக்கல் அது முடிஞ்ச அளவு தவிர்த்துருங்க. கெமிக்கல் வந்து எதிர்வினைகளை தான் உருவாக்குது. அதனால தவிர்த்துட்டு இது போல பயன்படுத்தலாம். இந்த மை தயாரிப்புல உங்களுக்கு எதுவும் வழிகாட்டுதல்கள் தெளிவா வேணும், இல்லை தயாரிச்சே கொடுங்கன்னு கேட்டா கூட நீங்க நம்மளை அணுகலாம். நம்ம அதுக்கு உங்களுக்கு வழிகாட்டுறோம், நீங்களே பண்ணிக்கோங்க. இல்லை தேவைன்னா நம்மளே உங்களுக்கு செஞ்சு தர்றோம். ரொம்ப எளிமையான ஒரு விலையில தான் இருக்கும், பண்ணிக்கலாம்.